அருணாச்சலம். திருச்சிற்றம்பலம். பொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரன்ன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்வாடி ஐயா வழியடியோம் மாந்தோம் கான் ஆரழல் போல் செய்யா வெந்நீராடி செல்வா சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தெழுந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை பதினோராவது பாடல். இனிமேல் சுவாமியோட பெருமையை தான் சொல்லுவாங்க. இப்போ அந்த ஒன்பது பெண்களும் கிளம்பி கோயிலுக்கு அருகாமையில் இருக்கிற தீர்த்தத்தில் நீராட வராங்க. இப்போ அந்த நடந்து வரும்பொழுது சுவாமியோட பாத திறத்தை பாடிக்கொண்டே வந்தவர்கள் இந்த பதினோராவது பாடலில் இப்போ குளத்துல இறங்கிட்டாங்க. அந்த நீர் நிலையில் இறங்கி பொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரன் உள்ளே குதிச்சோமே அந்த தண்ணியோட சவுண்டு, அந்த ஓசையை கூட, அந்த தண்ணீரின் ஓசையை கூட மாணிக்க வாசகர் புக்கு முகேரன அப்படி குப்புன்னு சவுண்டு, அந்த ஒரு சத்தம் கேட்டுச்சான். பொய்யார் மெய்யார் தடம் பொய்கை புக்கு முகேரன கையால் குடைந்து குடைந்து உன் கழல்வாடி. அந்த கையால் நம்ம தண்ணியில் விளையாடுவோம் பாருங்க. யாராக இருந்தாலுமே உள்ள தண்ணியில் இறங்கினோமே எல்லாத்துக்கும் ஒரு ஆவல் பிறக்கும். அதில் விளையாட ஆரம்பிச்சிருவோம். குளிக்கிற எண்ணம்லாம் தாண்டி தண்ணீரில் விளையாட ஆரம்பிச்சிருவோம். கையில் வந்து நம்மளே பாம்பு மாட்டம் விளையாட ஆரம்பிப்போம், ஒரு அலையை எழுப்புவோம். அப்படி வந்து என்னென்னா அந்த கையால் குடைந்து குடைந்து அப்படி கையால் குடைந்து குடைந்து அந்த பெண்கள் எல்லாம் விளையாடுறாங்க. விளையாடுறப்ப கூட சுவாமியோட கழல் பாடி சுவாமியோட திருவடியை பாடுறாங்களாம். அந்த பெருமையை எண்ணிக்கொள்ளுகிறார்கள்ங்கிறத கையால் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வழியோடியோம் அப்படின்னா என்னென்னா, ஐயா ஏதோ இன்னைக்கு நாங்கள் கும்பிட வரல, ஜென்மாந்திரமா பிறவிதோறும் இந்த பரம்பரையில் இப்போ பிறந்த குலத்தில் கூட பரம்பரை பரம்பரையாக உன்னைய வணங்கி வந்த குலத்தில் வந்தவர்கள், பரம்பரையாக வந்தவங்க, அதைத்தான் வழி அடியோம். ஏன்னா சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொள்ள சுவாமி கொண்டு வந்த ஓலையில் வழியடியோங்கிற அந்த வார்த்தை வரும். அது இப்படி வந்து அடிமை கொண்ட வேதியர்னு அதை அந்த வழியடியோங்கிற ஒரு வார்த்தை வரும். அதே வார்த்தையை இங்கே ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான். சுந்தரமூர்த்தி நாயனாரை ஆட்கொள்ள வரப்ப இந்த சிவகோச்சாரியார், அந்த சிவாச்சாரியார் பரம்பரையில் வந்தவர் வழியடியோம், வழி வழியாக உனக்கு தொண்டு செய்த அடியவர்கள், நான் உனக்கு அடிமைங்கிற அப்படி ஒரு சாசனம், ஒரு ஓலையை கொண்டு வந்திருப்பார். அந்த ஓலையில் இருக்கிற வார்த்தையையும் இங்கே நினச்சி பார்க்கலாம். ஐயா வழியடியோம் வாழ்ந்தோம் கான் ஆரலல் போல் அப்படின்னா சுவாமியோட அந்த எழில் ரூபத்தை அதை நினச்சி ஆறு எழல் எழல்னா அப்படி எழில் மிகு அந்த ரூபத்தை நினைத்து கான் வாழ்ந்தோம் கான் செய்யா வெந்நீராடினா சுவாமியோட திருவடியில் அவர் நல்லா பாருங்க, பவள மேனி, நிறம் பவளம் நிரம்ப வளம்னு அந்த பவள மேனியில் திருநீர் பூசி இருக்கிறார். அதைத்தான் வெந்நீர் ஆடி செல்வா அப்படிங்கிறார். திருநீரை பூசினதுக்கப்புறம் செல்வம்ங்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த உலகத்திலேயே ஐஸ்வர்யம் விபூதி தான். அதுக்கு பேரே விபூதி பையுடையான். சுவாமி எது இருக்கோ இல்லையோ அவருடைய இடுப்பில் எப்போதும் ஒரு விபூதி பை வச்சிருப்பார். யார் போய் சுவாமியை கைலாயத்தில் நமஸ்காரம் பண்ணாலும் மொதல் மிருகமுத்திரையில் எடுத்து விபூதி கொடுப்பார்னு நமது சாஸ்திரங்கள்லாம் சொல்லுது, பெரியவங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அப்படி வந்து அந்த திருநீருக்கு பூசும் நீரு போல் பூணும் புனிதர்கள். அந்த விபூதியை பூச பூசவே நமது உள்ளமும் அந்த, ஏன்னா இப்போ புறத்தே அவங்க தன்னை உடல் தூய்மை செய்கிறாங்க, இந்த விபூதி மன தூய்மை செய்யும். அதனால் இந்த வெந்நீர் ஆடின்னா இப்போ நாங்கள் குளத்துல நன்னீர் ஆடுறோம், இது முடிஞ்சு வெளியே வந்து விபூதி பூசப்ப வெந்நீர் ஆடி அப்படின்னா அகத்த அழுக்க போக்கும் இந்த விபூதிங்கிறது. அகத்த அழுக்க போக்கவல்ல அந்த விபூதியை போட்ட செல்வானா, அந்த விபூதியை பூசி இருக்கக்கூடிய செல்வானா நீ தான் செல்வம். எங்களுக்கு இந்த உலகத்தில் தேடாத செல்வம் எதுன்னா அவர் தான். அந்த செல்வா சிறு மருங்குல் மங்கை மட மங்கை அதாவது மையார் தடங்கன் மடந்தை மணவாளா. சிறு மருகுல்னா சிறிய இடையை உடைய, மையார் தடங்கன்னா நல்ல மைபூசிய விழிகளை உடைய, மடந்தைனா பராசக்தி, பராசக்தியோட மணவாளா. இங்க அவங்களையும் அம்பாளையும் நினச்சிக்கிறாங்க. ஏன்னா இவங்க இந்த ஒட்டுமொத்த திருவெம்பாவையோட பிரார்த்தனையோட பலனே என்னன்னா, நல்ல சிவனடியாரை நாங்கள் அடைந்து உய்யும் வகையே நாங்கள் அடையணும், இதுதான். அதனால் அப்பப்போ சுவாமியோடைய கூட அம்பாளையும் நினச்சிக்கிறாங்க, அம்பாளுடைய அருளையும் பெற வேண்டும் என்பதற்காக மையார் தடங்கன் மடந்தை மணவாளான்னா, மையார் நல்ல மைப்பூசிய அகன்ற விழிகளோ, அம்பாளுடைய ராஜராஜேஸ்வரியோட விழி வந்து காதை தொடுமா அகன்ற விழிகளை, அதனால தான் மையார் தடங்கன் மடந்தை அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் சொல்ற. மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு, ஏன்னா அம்பாளோட சுவாமி வரவுமே ஒரு மங்கள நாயகனா, மங்களாம்பிகையோட கையை பிடிச்சதுமே சிவாயச சிவதராயச மங்களமான சுவாமி, மங்களத்தையே அருளக்கூடியவன் என்ற ஒரு வாசகம் அவங்களுக்கு ஞாபகம் வரவுமே ஐயான்னு மரியாதையோடு கூப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயா நீ ஆட்கொண்டருளும், நீ எப்படியெல்லாம் ஆட்கொண்டிருக்க. திருஞான சம்பந்த சுவாமிகளை பாலை கொடுத்து ஆட்கொண்டார். அவர் அம்மே அப்பான்னு சீர்காழியில் பார்த்து அழுகோமே ரிஷப வாகனத்தில் அம்பாளோட வந்து ஞானப்பாலை கறந்து கொடுத்தார். அதனால் ஞானசம்பந்த சுவாமியை பாலை கொடுத்து ஆட்கொண்டார்.
அப்பர் சுவாமிகளை சூளை கொடுத்து வயிற்று வலியை கொடுத்து கூற்றாயினவாறுன்னு அவர் பாடி அந்த துன்பம் நீங்க பெற்றார். அப்ப அப்பர் சுவாமிகளுக்கு சூளை கொடுத்து ஆட்கொண்டார். சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு நீ வழியடியோம்னு ஓலை கொடுத்து ஆட்கொண்டார். இந்த பாடலை அருளிய மாணிக்கவாசகர் பெருந்தகைக்கு தனது திருவடி காலை கொடுத்து ஆட்கொண்டார். அப்ப ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம். நாங்கள் என்ன புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் ஜனங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன் எம்பெருமான்கிற. அப்படி எல்லா அந்த உய்ந்து ஒளிந்தோம்னா என்னன்னா இழைச்சி போயிட்டோம். இத்தனை பிறவி எடுத்து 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 நீயும் எங்களை ஆட்கொண்டு அருளி அருளி இன்னும் உன் திருவடியை சேராம நாங்கள் இழைச்சி போயிட்டோம். இழைச்சி போயிட்டோம்னா என்ன, அருளால் மெலிந்தோம், வினையால் மெலிந்தோம், அருள் இல்லாமையினால் மெலிந்தோம் அப்படிங்கிறதுல தான் உய்ந்து ஒளிந்தோம் எய்யாமல். இப்போ இந்த ஜென்மத்திலேயாவது நல்ல கணவனை சிவனடியாரை கொடுத்து நாங்கள் உய்யும்படியாக உய்யும் வழியை எங்களுக்கு அமைத்து கொடுக்கணும்னு அந்த அண்ணாமலையாரை இந்த பெண்கள் எல்லாம் பாடி பரவுகிறார்கள். நாமளும் பிரார்த்திச்சுக்குவோம். திருச்சிற்றம்பலம்.